நம்ம தமிழக திரைப்பட உலகில் நிறைய படங்களை தயாரித்த நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோஸோட உரிமையாளரான நம்ம ஏவிஎம் சரவணன் அவர்கள் தன்னுடைய 86 வயதில் டிசம்பர் 4 அன்று அதிகாலையில் காலமாயிட்டார். அதை பற்றி நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஏவிஎம் ஸ்டுடியோட ஹெட்டாக இருந்தவர் நம்ம சரவண அப்பா ஏவி மெய்யப்பன். 1959 அந்த டைமில் மாமியாரை மிஞ்சின மருமகள் அப்படின்ற ஒரு படம் வெளிவந்தது. அதன் தயாரிப்பாளராக இவர் பணிபுரிந்திருக்கார். அதன் பிறகு அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நிறுவனம் சரியாக ஓடலை. ஸோ அதன் பிறகு அவங்க அப்பாவோட கடைசி ஆசையான நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த முரட்டுக்காளையை தயாரித்தவர் இவர் தான். அதன் பிறகு நிறைய படங்களை வந்து வெற்றி படங்களாக வெளியிட்டிருக்கு. முரட்டுக்காளை, முந்தானை முடிச்சு, எஜமான், மின்சார கனவு, அயன் இந்த மாதிரி நிறைய வெற்றி படங்களை வெளியிட்டிருக்கு. சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த நம்ம சிவாஜி படம் 2007 வந்து வெளியிட்டிருக்காங்க, தயாரிச்சிருக்காங்க. இது வந்து தமிழக சினிமா உலகில் வந்துட்டு 100 கோடியை முதன் முதல்ல பெற்றுக் கொடுத்துருக்கு. இந்த படம் தான் புகழாரம் சூட்டியது. இந்த தமிழ் சினிமா உலகில் முக்கியமாக சினிமாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாயகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ட்டு அன்பே வா அப்படின்ற ஒரு திரைப்படத்தை வந்து இவங்க தயாரிச்சிருப்பாங்க. அதில் ஜெய் சரவணனுக்கு பதிலாக எம்ஜிஆரை வந்துட்டு நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தான் வந்துட்டு சஜஷன் சொல்லியிருப்பாங்க. அந்த பெருமையையும் இவங்கள தான் வந்து சேருது. இது மாதிரி நிறைய திரைப்படங்களை நம்மளுக்கு தயாரித்து வெளியிட்டிருக்காரு. நம்ம மனதில் நீங்க இடம் பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அஞ்சலி செலுத்தும் விதமாக என்னுடைய கஷ்ட காலத்துலாம் கூட இருந்தவர் இவர் தான் அப்படின்னு புகழாரம் சூட்டியிருக்காரு. இந்த நிறுவனத்தில் தயாரித்து வெளிவந்த 9 ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான திரைப்படங்களும் ஹிட்டான திரைப்படம். அப்புறம் நம்ம நடிகர் சிவகுமார் அவரை வந்து திரையுலகில் அறிமுகப்படுத்திய புகழையும் இவர் தான் சேரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவகுமாரோட இயற்பெயரான பழனிசாமியை இவர் தான் சிவகுமார் என்று பெயரை மாற்றி அமைத்தார். ஸோ அதற்குரிய நன்றி கடனாக தான் அவருடைய மகன் சூர்யாவுக்கு சரவணன் என்று பெயர் சூட்டினார். தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி நிறைய மொழிகளில் வந்துட்டு 66 ஆண்டுகளாக 178 திரைப்படங்களை வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. நம்ம படம் மட்டும்தான் இந்த ஸ்டுடியோவில் வெளியிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் சீரியல்களையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட சீரியல்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய புத்தகங்களையும் எழுதி வெளியிட்டிருக்காரு. இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 3ஆம் தேதி அவருடைய பிறந்த நாளை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட்லி டிசம்பர் 4 அன்னைக்கு அவர் இறந்துட்டார். அவர் இந்த உலகத்தை விட்டு நீங்கினாலும் நம்ம மனதை விட்டு நீங்கலை. இந்த தமிழ் சினிமா முழுவதும் எங்கேயும் வலம் வந்துட்டு தான் இருப்பார். இதை பற்றி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை பற்றி ஒரு லாங் வீடியோவாகவே போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அப்டேட்க்கு reelandreal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.